தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளையுடன் நிறைவடைகின்றன. வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்த வாக்காளர்களின் பெயர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்காளர்களின் பெயர்கள் ஆகியவற்றை நீக்கி தகுதியுள்ள பட்டியலாக மாற்ற எஸ்ஐஆர் மூலம் இந்திய தேர்தல் ஆணையம் மும்முரம் காட்டி வருகிறது. தற்போது ஆறு புள்ளி நான்கு ஒன்று கோடி வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ள தமிழக வாக்காளர் பட்டியலில் இறந்த மற்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்காளர்கள் நாற்பத்தி ஐந்து லட்சத்தை தாண்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எஸ்ஐஆர் பணிகள் கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கின. இம்மாதம் நான்காம் தேதி முடிய இருந்த நிலையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேர்தல் ஆணையம் ஆணையிட்டது. இதனால் எஸ்ஐஆர் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஒன்றாம் தேதி நிலவரப்படி இறந்த வாக்காளர்களின் பெயர்கள் இருபத்தி ஐந்து லட்சம் இருப்பதும் நாற்பது லட்சம் பேர் நிரந்தரமாக வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து விட்டதும் தெரிய வந்துள்ளது. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எஸ்ஐஆருக்கான கணக்கீட்டு படிவங்களை வழங்கி அவற்றை திரும்ப பெற்று பதிவேற்றம் செய்யும் பணிகள் நாளையுடன் நிறைவடைகின்றன. இதனால் இன்று ஏராளமானோர் படிவங்களை அளித்து வருகின்றனர். நாளையும் படிவங்கள் பெறப்படும் என்றும் அதற்குள் படிவங்களை வழங்காவிட்டால் பெயர் நீக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும்.